இதுலயே மேரி கிடக்கு.
இதுல பெரிய ஏரி கிடக்கா? Right right right.
அதுலயும் மேரி கிடக்கு.
அதுலயும் பெரிய ஏரி கிடக்கு. அப்ப ரெண்டும் மாடு தான். இது கதைக்கிற மாடு, இது கதைக்கிற மாடு, அது நாலு கால் மாடு.
இது ரெண்டு ஆள் மாடா,
இது நாட்டான, இது வன்னி நாட்டான்.
இல்லைங்கள, இது நாட்டானாம், அது வெண்ணி நாட்டானாம்.
இது அது நாட்டான.
ஓகே ஓகே, சிறப்பு சிறப்பு சிறப்பு. அண்ணா இது மூணு மாடு.
ஓ, எங்கட மாடு.
Darsan Aksharan.
இது தவிடு போடணும் கொஞ்சம்.
அந்த மாட்டை இறக்குறான்.
பெரிய திமிழ் இருக்கு இவருக்கு. அதாவது வடக்கன் நாம்பன் இவர்.
ஒவ்வொரு பசுவுக்கும் உங்களுடைய கைங்கரியங்களை செய்கின்ற பொழுது
பல கொழும்பிலே வாழ்கின்ற பிள்ளைகளுக்கு பால் பசுவில் இருந்து வருவது கூட தெரியாது என்று அது பெட்டியில் தான் பால் வருகின்றது. அது கூட தெரியாத ஒரு நிலவரம்.
இப்போ எத்தனை வருஷம் கொஞ்சம் வாரீங்கள்?
நாங்கள் இங்கே 16 வருஷம் நாங்கள் 12.
ஸ்தலங்காயாம் தட்சிண கைலாச வாயவ்ய திக்பாகே வீணாபாணமகஸ்தேசே சுதுகிரி நாம பிரசித்த கஷேத்ரே.
சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்று ஆலயங்களிலே போதனை இல்லை, ஆக வழிபாடு மட்டும்தான்.
வணக்க மக்களை, நான் இப்போது யாழ்ப்பாணம் சுதுமலை பகுதிக்கு வந்திருக்கின்றேன். அதாவது சுதுமலை அம்மன் கோவில் பகுதி. இது வந்து தாவடி மானிப்பாய் வீதி.
திருவாதிரை என்று சிவபுரத்திலே அபிஷேகம் செய்த தீர்த்தம்
இந்த சுதுமலையில் இருக்கக்கூடிய சுதுமலை அம்மன் ஆலயம் என்பது புகழ்பூத்த ஆலயம். அங்கே இன்றைய நாளிலே, அதாவது தைப்பொங்கலுக்கு மறுநாளாகிய இன்று வருடாந்த கோபூசை உற்சவம், அந்த திருவிழா கோபூசை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
தீர்த்தம் பிறகுதான் கங்காநதி கழிந்த மஞ்சள் நீர் முழுவை எல்லா
நூற்றுக்கணக்கான மாடுகள், அதாவது மாடு என்று சொன்னால் செல்வம், மாடுகளை இங்கே கொண்டு வந்து கட்டியிருக்கின்றார்கள்.
ஸ்நானத்துக்கு பதிலாக
தற்போது நான் வரக்கூடிய இந்த வேளையிலே கோபூசை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அந்த வகையிலே நாங்கள் எல்லாம் சிறப்புடன் ஒவ்வொரு வருடமும் எங்களுடைய சேவை மேன்மை
ஏராளமான மாடுகள் வந்திருக்கின்றன.
எல்லோருடைய ஆதரவிலும் இருக்கிறோம்.
இப்போது அது சம்பந்தமான விடயங்களைத்தான் இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். பாருங்கள், ஏராளமான மாடுகளை கொண்டு வந்து இங்கே கட்டியிருக்கின்றார்கள்.
ஆசையும் எல்லாம் வல்ல முருகப்பெருமானும் திருவருளும் எங்களுக்கு எப்பொழுதும் உடனிருக்கும் என்ற வகையிலே
அதாவது மாடுகள் என்று சொல்லி ஒரே வகையில் அளக்க முடியாத மாடுகளிலும் பல இனங்கள் இருக்கின்றன.
தவிடு மற்றும் உதவி அட்டனை யாவருக்கும் ஆலயத்தின் சார்பாக நன்றி கூறுகின்றோம்.
அவ்வாறு கொண்டு வரப்பட்ட பல்வேறு இன மாடுகள், அதாவது ஊர் மாட்டிலிருந்து வெளிநாட்டு மாடுகள் வரை இங்கே வந்து இன்றைய தினம் வந்திருக்கின்றன.
தொடர்ந்து கூறி வழிபாடுகளை
இந்த ஊரை சேர்ந்த மக்களும், அதாவது விவசாயிகளும் மாடு வளர்ப்பாளர்களும், இந்த ஊருக்கு அண்மையாக இருக்கக்கூடிய வேறு ஊர்களைச் சேர்ந்த மக்களும், அதாவது ஆனைக்கோட்டை, மானிப்பாய், தாவடி, இணுவில் போன்ற பகுதிகளிலிருந்தும் இங்கே பசுக்களையும் எருதுகளை கொண்டு வந்து கட்டியிருக்கின்றார்கள். என்னும் சொற்ப வேளையிலே இங்கே இதற்கான பூசைகள் நடைபெறப் போகின்றன.
அது சம்பந்தமான விடயங்களை தான் இந்த காணொலியை பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக பார்க்கலாம் இங்கே என்னென்ன விடயங்கள் நடைபெறுகின்றன என்பதை. இங்கே சுதுமலை முருகமூர்த்தி ஆலயம், அதாவது சுதுமலை அம்மன் ஆலய பகுதி என்பது பிரதானமாக 5 ஆலயங்களை கொண்ட பகுதியாக அமைந்திருக்கின்றது. அதாவது இந்த ஆலயம் வந்து சுதுமலை அம்மன் ஆலயம், புகழ்பூத்த ஆலயம். இந்த சுதுமலை அம்மன் ஆலயம், இதற்கு இந்த ஆலயம் வந்து முருகன் ஆலயம். இந்த 2 ஆலயங்களுக்கு நடுவிலே இன்னும் ஒரு ஆலயம் சிவன் ஆலயம் காணப்படுகின்றது. அது தவிர இங்கே ஒரு வைரவர் ஆலயம், அதாவது இது பிட்டி வைரவர் ஆலயம் என சொல்வார்கள். அது மாத்திரமன்றி இதுக்கு பின்பக்கமாக இந்த மிகப்பெரிய விருட்ச திங்கள், ஆல விருட்ச திங்கள் அமைந்திருக்கின்றது. வற்றாப்பளை அம்மன் ஆலயம்.
ஊக்கம் தந்து கொண்டிருக்கின்ற
அதாவது இந்த 5 ஆலயங்களை கொண்ட இந்த பகுதியிலே இன்றைய தினம் சுதுமலை முருகமூர்த்தி ஆலயத்தில் தான் இன்றைய கோபூசை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது மாட்டு பொங்கல் என்று சொல்வார்கள். மாடு என்று சொன்னால் செல்வம் என்று பொருள். அதாவது ஒரு காலத்திலே யார் இவ்வளவு மாடு வைத்திருக்கின்றார்களோ அந்த மாடுகளின் எண்ணிக்கையை வைத்துத்தான் அவர்கள் எந்த அளவு செல்வச் செழிப்பான மக்கள், செல்வச் செழிப்பான குடும்பம் என்பதை அந்த பகுதியிலே நிர்ணயம் செய்வார்கள். அதனால அன்றே இந்த பெயர் வந்து மாடு என்றால் செல்வம் என்று பொருள். இப்போது இந்த மாட்டுப் பொங்கலான மிகவும் சிறப்பான முறையிலே ஆரம்பித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே வரக்கூடிய அடியவர்கள் தங்கள் கைகளினாலே மாடுகளுக்கு பொட்டிட்டு, அதை விபூதியிட்டு, சந்தனம் குங்குமம் முதலியன வைத்து கழுத்திலே பட்டி கட்டி, கழுத்திலே பட்டு துணிகள் கட்டி, அதாவது இந்த மாட்டு பார்த்தால் கொம்பிலே கட்டி இருக்கின்றது. அடியவர்கள் தமது கைகளாலேயே இவ்வாறான இந்த வழிபாடுகளை மேற்கொள்வார்கள். அதாவது இந்த பசு வழிபாடு, அதாவது ஆ வழிபாடு என்று சொல்லப்படும் இந்த வழிபாடானது தமிழர்களுடைய ஒரு தொன்று தொட்டு நிலவி வந்த ஒரு கலாச்சார வழிபாடாக இருக்கின்றது. அதன் காரணத்தினால்தான் தைப்பொங்கலுக்கு மறுநாள் இந்த பட்டி பொங்கலை வந்து இங்கே அனைவரும் கொண்டாடுவார்கள். ஒரு காலத்திலே எல்லோருமே விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். அதன் காரணத்தினால் எல்லா இடத்திலும் பசுக்கள், எருதுக்கள் நின்றன எல்லா வீடுகளிலும். இப்போது அந்த மரபு இல்லை.
நன்றி செலுத்துகின்ற நாளாக
எனவே தற்போது பசுக்களை, எருக்களை தமது வீடுகளிலே வைத்திருக்கக்கூடியவர்கள் மட்டுமே இந்த பட்டி பொங்கலை கொண்டாடுகின்றார்கள்.
தமிழர்கள் வாழுகிற பகுதி
இந்த பகுதியிலே இது 16வது ஆண்டாக, இந்த சுதுமலை பகுதியிலே 16வது ஆண்டாக இங்கே இந்த பட்டி பொங்கலானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்றைய நாளில் பட்டி பொங்கல் என்று சிறப்பிக்கப்படுவது.
இங்கே உயர்ந்த ரகத்தைச் சேர்ந்த எருது ஒன்றை இப்போது இங்கே கொண்டு வந்து கட்டி இருக்கின்றார் அந்நியவரால்.
அதிலும் இன்றைக்கு தமிழர்கள் வாழுகிற பகுதி எங்கிலும் இந்த நிகழ்வு மிகச் சிறப்பாக நடைபெற்றுக்
அவர் வருடந்தோறும் இந்த பகுதிக்கு இந்த இவ்வாறான எருதுகளை கொண்டு வந்து கட்டுவது வழக்கம். இது போன்ற பல எருதுகள் தங்களுடைய வீட்டில் இருப்பதாக
தமிழர்களுடைய ஆதி வரலாற்றிலே
அவர் சொல்கின்றார்.
தமிழ் மக்களுடைய பொருளாதார வளர்ச்சியை பசுக்களை வைத்தே தீர்மானித்து வந்தார்.
இங்கே இது அவர் கொண்டு வந்ததுதான் பாருங்கள். மிக உயர்ந்த ரகத்தைச் சேர்ந்த வெளிநாட்டு கலப்பினத்தைச் சேர்ந்த ஒரு மாடாக இந்த எருது மாடு இருக்கின்றது.
சங்ககால இலக்கியங்கள் எவர் ஒருவருடைய வீட்டிலே அதிகமான பசுக்கள் நிற்கின்றதோ அவர் பொருளாதாரத்திலே வளர்ச்சி பெற்றவர்களாக கணிக்கப்பட்டார்.
பார்க்கலாம் தொடர்ச்சியாக என்னென்ன விடயங்கள் இங்கே நடைபெறுகின்றது என்பதை தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம்.
ஆகவேதான் பசுக்களை செல்வம் என்று அந்த காலத்தில் அழைத்தார்கள்.
இப்போது பசுக்களானது மஞ்சள் தண்ணீர் தெளிக்கப்பட்டு விபூதி, சந்தனம், குங்குமம் என்பவற்றை பசுக்களுக்கு அணிகின்றார்கள்.
பசுக்களை வைத்து பொருளாதார வளர்ச்சியை கணிக்கின்ற ஒரு நல்ல இனத்திலே பிறந்து வளர்ந்த நாங்கள் இன்றும் எங்கள் வாழ்வுக்கு உயிர்
தொடர்ச்சியாக பசுக்களுக்கு எருதுகளுக்கும் பூசைகள் நடைபெறும். பூசைகளை தொடர்ந்து அதாவது பசுக்கள் அனைத்துக்கும் தீபம் காட்டி அவர்களை கோமாதாக்களை வழிபட்டு எருதுகளை வழிபட்டு இந்த நன்றி அறிதல் விழாவை, அதாவது கொண்டாட்டத்தை, பட்டி பொங்கலை இங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த பண்பாட்டை நாங்கள் மறக்காமல்
இந்த பட்டி பொங்கல் நிறைவுறுகின்ற வேளையிலே வந்து இங்கே வந்திருக்கக்கூடிய
எங்களுடைய சமயத்திலே
பசுக்கள், எருதுகள், அதாவது இந்த மாடுகளை கொண்டு வந்திருக்கக்கூடிய உரிமையாளர்களுக்கு அரிசி வழங்கப்படும். அது மாத்திரமின்றி வந்திருக்கக்கூடிய இந்த மாடுகளுக்கான தீவனம் கூட இலவசமாக வழங்கப்படும். அதற்காக இந்த ஊரைச் சேர்ந்த உள்ளூர் வாசிகள் மற்றும் புலம்பெயர்ந்த மக்கள் அன்பளிப்பு செய்திருக்கக்கூடிய பணத்திலே இங்கே தவிடு மூட்டைகள் ஏராளமாக இங்கே கொண்டு வந்து அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன.
சமயத்திலே அந்த விழாவை சுதுமலை புவனேஸ்வரி அம்பாள் ஆலயம் இந்த ஆண்டோடு 16வது ஆண்டாக தொடர்ச்சியாக இந்த நிகழ்வை செய்து வருவது உண்மையிலேயே வியக்கத்தக்க ஒன்று.
அவர்களுக்கும் நன்றிகளை சொல்ல சொல்லியிருக்கின்றார்கள் இந்த ஆலயத்தை சேர்ந்த சமூகத்தினர்.
புவனேஸ்வரி அம்பாள் ஆலயம் என்பது அது வரலாற்று பிரசித்தமான ஒரு தெய்வ சன்னிதானமாக விளங்குகிறது. அந்த சன்னிதானத்திலே தொடர்ச்சியாக 16
ஆரம்பத்திலே இங்கே பார்த்தால் தெரியும், இங்கே ஒரு பானையிலே பொங்கல் செய்யப்பட்டிருக்கின்றது.
பட்டிப்பொங்கல்
அதாவது பட்டி கட்டப்பட்டு பொங்கல் செய்யப்பட்டிருக்கின்றது.
உண்மையில் அது ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக அமைந்திருக்கிறது.
இங்கே முக்கியமாக இங்கே கலப்பையை காணக்கூடியதாக இருக்கின்றது.
ஆகவே பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இந்த நிகழ்வுகளை நடத்தி வருகின்ற அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைக்கிறேன்.
இந்த பொங்கல் செய்து அந்த பொங்கலை கொண்டு சென்று அந்த முருகனுக்கு முன்னாலே படையல் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த படையல் செய்யப்பட்ட பொங்கலும் இந்த மாடுகளுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. அது மாத்திரமன்றி அங்கே பார்த்தால் தெரியும், வாழைப்பழங்கள் மற்றும் அகத்தி இலை வைக்கப்பட்டிருக்கின்றது. அகத்தி இலையை மாடுகளுக்கு உணவளிப்பதன் மூலம் பூர்வ ஜென்ம தோஷங்கள் மற்றும் பிதிர் தோஷங்கள் நீங்கும் என்பது ஒரு ஐதீகமாக, ஒரு வரலாறாக ஐதீகமாக இருக்கின்றது. எனவே இவ்வாறான கர்மங்களை இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் செய்வதென்பது மிகவும் ஒரு சிறப்பான விடயமாக பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்தும் பார்க்கலாம் இங்கே என்னென்ன விடயங்கள் நடைபெறுகின்றது என்பதை.
एवं वेद योवामायतनं वेद आयतनवान् भवति। नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय त्रिपुरान्तकाय त्रिकालाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमः। हरिः ओम। सकलभुवन सृष्टिस्थिति संहार द्रोभवानुग्रह कारणस्य भगवतः श्री महावल्ली गजावल्ली समेत मुरुगमूर्ति सुब्रह्मण्य परमेश्वरस्य क्रीडा विनोदस्य उभय सागरयोर्मध्ये भूमध्य भूतसुमेरु शृङ्गस्थलङ्गायां दक्षिण कैलास वायव्य दिग्भागे वीणाबाणमगस्तेसे सुदुगिरि नाम प्रसिद्ध क्षेत्रे विराजमानस्य अस्य देवदेवस्य अखिलाण्डकोटि பிரம்மாண்ட நாயகः ஸ்ரீ மகாவல்லி கஜாவல்லி சமேத முருகமூர்த்தி சுப்பிரமணிய பரமேஸ்வரஸ்ய பூர்வதிக்பாகே அதிவிசேஷ உன்னத கோமாதா பூஜா கர்மாங்கம் சர்வே சிவாச்சாரியாணாம் மனசாவத்யா இதம் புஷ்பாஞ்சலிः.
இங்கே கரைக்கிற பொறுப்பு, கரைச்சி வைக்கிற பொறுப்பும் கூட உங்களுக்கு பெரிய திமிழ் இருக்கு.
இங்க வீடியோ எடுக்கிற மாடுன்னா எடுக்கிறத மாடுதான்.
இங்க அண்ணன் இதுலயே மேரி கிடக்கு, அதுலயே மேரி கிடக்கு,
என்ன இதுல எங்க ஏறி இருக்கு?
இதுலயே மேரி கிடக்கு,
இதுல பெரிய ஏறி இருக்கா? Right right right.
அதுலயே மேரி கிடக்கு.
அதுலேயும் பெரிய ஏறி இருக்கு. அப்போ ரெண்டும் மாடு தான். இது கதைக்கிற மாடு, இது கதைக்கிற மாடு, அது நாலு கால் மாடு.
இது ரெண்டு ஆள் மாடா, அது நாலு ஆள் மாடா.
இது நாட்டான, இது வன்னி நாட்டா.
விளங்கல.
இது அது நாட்டான.
இது நாட்டானாம், அது வன்னி நாட்டானாம். ஓகே ஓகே, சிறப்பு சிறப்பு சிறப்பு. அண்ணா இது மூணு மாடோ? சரி, என்னென்னா எவ்வளோ ஆழமாக வளர்க்குறீங்க?
இது இப்போ ஒரு 4 வருஷமாக நிற்கிது
4 வருஷம் வளர்க்குறீங்களா? சரி சரி சரி. இந்த என்ன வன்னி காட்டானா?
வன்னி நாட்டா.
வன்னி நாட்டானே. சரி சரி சரி. உங்களோட மாடு வளர்க்குற வந்து இப்போ கட்டுப்படி ஆகுதா? என்ன தீவன செலவு இல்லாது
இப்போ தீவன செலவு தான் என்ன செய்கிற, வளர்த்த மாடுகளை இப்படி இல்லாதானே இப்போ வளர்க்கத்தானே.
வளர்த்த மாடு படி இல்லாத என்ன? இப்போ எத்தனை வருஷமா இங்கே வாரீங்க?
நாங்கள் இங்கே இப்போ 16 வருஷம்னா நாங்கள் இப்போ 12 வருஷமாக வரோம்.
12 வருஷம் வாரீங்களா? ஓகே ஓகே, மிக சிறப்பா. ஓகே, நன்றியா. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இது வந்து வன்னி நாட்டான் மாடாம். அதாவது திமிழ் இருக்கு, ஏரி ஏரி இருக்கு. இங்கே வந்து இது வந்து நாட்டு மாடாம். இதுலேயே மேரி இருக்கு. ஆனால் இது 2 கால் மாடு, கதைக்கிற மாடு. இது கத்துற மாடு. இந்த மாட்டுக்கு கொடுத்த வாழைப்பழத்தை வந்து ஒரு ஆள் சாப்பிட்டு இருக்கிறார், மனுஷர் சாப்பிட்றாரு. அதாவது சுவச்சி சுவச்சி சாப்பிட்றார். இந்த வாழைப்பழம் எல்லாம் மாட்டு தான் வந்தது. சரி பரவாயில்ல, வேற ஒரு மாடுன்னு சொல்லி அப்போ இந்த வீடியோவில் முன்னூறு சொல்லியிருக்கிறோம். அவங்க பெரிய திமிழ் இருக்கு இவருக்கு. அதாவது வடக்கன் நாம்பன் இவர்.
வடக்கன் இல்ல, இது நாட்டு நாடு.
நாட்டு நாடு, நாட்டு நாடு.
வந்திருக்கக்கூடிய மாடுகளுக்கு இங்கே தவிடுகள் வந்து கரை காட்டு கொண்டிருக்கின்றது. எல்லாருக்கும் வடிவ பசி ஆறி போறதுக்காக ஏற்பாடு தான் இது. மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தா கஞ்சி காய்ச்சி கொண்டிருக்கிறார்கள். இந்த கஞ்சியை தவிட்டுக்க விட்டு அவருக்கு கலந்து போட்டு தான் கொடுக்குறது.
அடியார்கள் அனைவரும் இங்கே நிற்கிறவர்கள் அனைவரும் வந்து இங்கே இருக்கின்ற பொருள்களை எல்லாம், அதாவது வஸ்திரங்கள், பட்டு மாலைகள், சங்கிலி மாலை, இப்படியானவைகளை பசுவுக்கு சாற்றி இந்த பசுவினுடைய தமிழ் கலாச்சாரத்தினுடைய மிக சிறப்பான அந்த தொன்மையை முருகப்பெருமான் பார்க்கத்தக்கன நீங்கள் எல்லாம் பக்தியுடனும் எங்களுக்கு கிடைத்த பெரும் பேரென்று மனதிலே நினைத்து கொண்டு இந்த கோமாதாவுடைய பூஜையிலே நீங்களும் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். வெகு சிறப்பாக நடைபெறுகின்ற இந்த கோமாதா நிகழ்வுகளை பற்றி இங்கே உங்கள் அனைவருக்கும் எடுத்து உரைப்பதற்கு இங்கே எங்களுடைய சுவாமிகள் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த கோமாதா பற்றி பூஜைகள் பற்றிய சிறப்பான சொற்பொழிவை உங்களுக்கு நிகழ்த்துவார்கள். அதையும் நீங்கள் நன்கு கேட்டுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து இவ்வாலயத்திலே இப்பொழுது அனைத்து பசுக்களுக்கும், அதாவது கோமாதாக்களுக்கும் மஞ்சள் நீரினால் நீராட்டி தூபம் காட்டி அதற்கு பட்டு வஸ்திரங்கள் எல்லாம் சந்தனம் பொட்டுக்கள் எல்லாம் அணிவித்து அடியார்களாகிய நீங்களும் அனைவரும் வந்து ஒவ்வொரு பசுவுக்கும் உங்களுடைய கைங்கரியங்களை செய்கின்ற பொழுது எல்லாவித சிறப்பும் அமையும். முருகப்பெருமானுடைய பார்வை, தமிழ் கடவுளுடைய பார்வையும் இங்கே நேராக பசுக்களை பார்த்த வண்ணம் இருக்கின்றன. பசுக்களும் கோமாதா எங்களுடைய முருகப்பெருமான் ஆலயத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றது. மிக சிறப்பான இந்த தமிழ் கலாச்சார நிகழ்வு கோமாதா சிறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற எம்பெருமானுடைய முருகப்பெருமானுடைய பாதாரவிந்தங்களை பணிந்து அருமையான சித்து பேச்சுவை இப்பொழுது உங்களுக்கு நிகழ்த்தி கொண்டிருப்பார். இந்த நேரத்திலே நாங்கள்
எல்லாம் வல்ல தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான் பார்வதி பரமேஸ்வரனுடைய பாதம் பணிந்து இந்த
ஞானம் புரஸ்தாத் ரிஷிமத சுரதோ வேணாபः சபுக்னியா உபமாஸ்ய விஷ்டாः சதட்சயோனிமசதட்ச விவஹ விதாவிராஜா மஷபூரயீனாம் அந்தரிக்ஷம் விஸ்வரூப ஆவிவேச சமஸ்தைரभ्यर्चन्ति பிரம்மசந்தம் பிரம்மணா வர்धयन्तः பிரம்மதேவானதனயதோ பிரம்ம
Suresh Ashwika, Darshan Aksharan, Udayavarman Ahana.
அது தமிழர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா கலாச்சாரத்திலையும் ஆதி காலத்திலிருந்து இருந்தது. தமிழர்களாகிய குறிப்பாக சைவ சமயத்தைச் சேர்ந்த தமிழர்கள் பசுவினை தங்களுடைய ஒரு சொந்த பிராணியாக வைத்திருந்தார்கள். அதற்கு ஒரு முக்கிய காரணம், எங்களில் எல்லோரும் பலரும் விவசாயிகளாகவே இருந்தோம். எங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தோட்டங்களிலே காளை எருதினுடைய பயன் எங்களுக்கு தேவைப்பட்டது. வீடுகளிலே பசு வளர்த்தோம். இந்த பசுவை கோமாதா என்கின்றோம். பசுவை இறைவனுடைய ஒரு அம்சமாகவே நாங்கள் கண்டு வழிபடுகின்றோம். அது ஒரு செல்ல பிராணியாகவோ எங்களுக்கு வேலை செய்கின்ற ஒரு மிருகமாக நாங்கள் பார்க்கவில்லை. சில 60 ஆண்டுகளுக்கு முதல் யாழ்ப்பாணத்திலே வாழ்ந்த மாமுனிவர் சிவயோக சுவாமி அவர்கள் அவர்களை ஒரு அன்பர் நல்லூர் ஆலயத்திலே கோயிலே சந்தித்து கேட்டாராம், எங்களுடைய தமிழ் இனம் பல சவால்களை எதிர்நோக்கி வருகின்றது, இந்த தமிழினம் மீட்சி பெறுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாராம். அவர் சொன்னாராம், ஆலயங்கள் தோறும் கந்த புராணம் படிக்க வேண்டும், வீடுகள் தோறும் பசு வளர்க்க வேண்டும் என்று சொல்லி. இன்றைக்கு ஒரு 50-60 வருடங்களுக்கு முன்னர் நாங்கள் பார்த்தமாக இருந்தால் எல்லா வீடுகளிலும் பசு மாடு இருந்திருக்கின்றது. பட்டி பொங்கல், பசு பொங்கல் என்பது தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் எல்லா வீடுகளிலேயுமே நடைபெற்று வந்த ஒரு நிகழ்வு. ஆனால் இன்று காலத்தின் கோலம், நாகரீகம் வளர வளர நாங்கள் எல்லாம் இந்த இயற்கையில் இருந்து விலகி கொண்டு வருகின்றோம். அதனால் தான் இயற்கை அனர்த்தனங்கள் எங்களுக்கு நாங்கள் கேள்விப்படாத வருத்தங்கள் எல்லாம் வருகின்றன. முன்னரெல்லாம் வீட்டில பசுமாடு இருந்தால் அந்த சாணகத்தினை கரைத்து தெளிப்பார்கள். அது ஒரு கிருமி நாசினி. அபிஷேகத்துக்கு கூட பஞ்ச கவ்யம் என்று சொல்லி கோசலம் கோமயத்தினை பாவிப்பார்கள். பசுவினுடைய ஒவ்வொரு பயன்பாடும் சமயத்தோடு சேர்ந்ததாக இருக்கின்றது. அதற்கு மேலாக என்னவென்றால், ஆலயம் தோறும் கந்த புராணம் என்றால் கந்த புராணத்திலே எங்களுடைய யாழ்ப்பாண கலாச்சாரத்தினை கந்த புராண கலாச்சாரம் என்று கூறுகிறார்கள்.
ஒருவன் எவ்வாறு வாழ வேண்டுகின்ற அந்த போதனைகள், வாழ்க்கை முறைகள் அவ்வளவுமே கந்த புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்று ஆலயங்களிலே போதனை இல்லை, ஆக வழிபாடு மட்டும்தான் நடக்கின்றன. அதுபோல வீடுகளிலே பசு வளர்க்கும் பொழுது சின்ன பிள்ளைகளுக்கு கூட பொறுப்புணர்ச்சி வருகின்றது. அம்மா சொல்லுவா, மாட்டை அவிட்டு கட்டு, மாட்டுக்கு தண்ணி வைக்க வேணும், தவிடு வைக்க வேணும். இது வீடுகளிலே பொறுப்புணர்ச்சியை கொண்டிருக்கின்றது. பசுவை தங்களுடைய குடும்பத்தில் ஒருவராகவே எண்ணி நாங்கள் வளர்த்து வந்தோம். ஆனால் இன்று அந்த நிலைமை மாறிவிட்டாலும் எங்களுடைய பாரம்பரியத்தை நாங்கள் தொடர வேணும், பாரம்பரியத்தை கைவிடக்கூடாது என்பதற்காக இந்த நானறிந்த மட்டிலே இந்த பகுதியிலே இந்த முருகன் ஆலயத்தின் தர்மகர்த்தாக்கள் அடியவர்களோடு சேர்ந்து 16வது வருஷமாக இதனை செய்கின்றார்கள். உண்மையிலேயே இது போற்றக்கூடியது என்னவென்றால், இளைய தலைமுறையினர் இங்கு வந்திருக்கின்ற சின்ன பிள்ளைகளுக்கு இப்பொழுதுதான் தெரியும் பசுவினுடைய அருமை. எங்களுடைய வாழ்க்கையிலே ஒன்று பசு என்று சொல்லி பல கொழும்பிலே வாழ்கின்ற பிள்ளைகளுக்கும் பால் பசுவிலிருந்து வருவது கூட தெரியாது என்று, அது பெட்டியில் தான் பால் வருகின்றது, அது கூட தெரியாத ஒரு நிலவரம். எனவே இந்த ஆலயத்தில் சார்ந்தவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி இந்த பாரம்பரியம் தொடர வேண்டும். தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானுடைய முன்னிலையிலே எங்களுடைய குருக்கள் ஐயா கூறியது போல வருடத்தில் ஒரு நாளாவது நாங்கள் இந்த பசுக்களை கொண்டந்து எருதுகளை கொண்டந்து அவர்களுக்கு வழிபாடு செய்து எவ்வளவு தூரம் எங்களுடைய சமூகம் விலங்கினத்தினை மதித்து நடக்கின்ற என்கின்ற அந்த கருணையை நாங்கள் அறிய வேண்டும். கோமாதாவினுடைய அருளும் கடாட்சமும் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். எங்களுடைய புராணங்கள் வேதங்கள் சொல்லுகின்றன, பசுவிலே 30 கோடி தேவர்களும் வாழ்கின்றார்கள், எல்லா தெய்வங்களும் பசுவிலே வாழ்கின்றார்கள். எனவே அந்த ஜீவகாருண்யத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்பதையும் கூறி ஒரு அனுபவத்தினை நான் சொல்கின்றேன். கடந்த வருடம் நான் சிதம்பரம் ஆலயத்திற்கு சென்றிருந்தேன். எங்களுக்கு தெரிந்த ஒரு தீட்சிதர் தில்லைவாழ் அந்தணரில் ஒருவர் ஒரு பெரிய கோசாலையை உருவாக்கி அந்த கோசாலையிலே ஒரு 600 பசுக்களுக்கு மேல வைத்து பராமரிக்கின்றார்கள். எத்தனையோ இடங்களிலே கசாப்பு கடைக்கு செல்கின்ற பசுக்கள் எருதுகளை கூட அவர் மீட்டு வந்து வைத்து வளர்க்கின்றார். எங்களை இருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்புக்குரிய சதாசிவ ஐயா அவர்களுடன் நான் கதைத்தேன். ஐயா, நாங்கள் அவரை இவ்வாறு பசுக்களை பேணுகின்றவருக்கு நாங்கள் ஒரு யாழ்ப்பாணத்து தமிழர்களாகிய நாங்கள் ஒரு விருது கொடுத்து கௌரவிக்க வேண்டும் என்பது என்று கேட்ட பொழுது எங்களுடைய மதிப்புக்குரிய சதாசிவ ஐயா ஒரு நல்ல ஒரு விருதினையும் பேரினையும் எங்களுக்கு தந்திருக்கின்றார். அநேகமாக பங்குனி மாதம் இந்த பசுக்களை பாதுகாக்கின்ற அந்த தில்லைவாழ் அந்தணருக்கு அந்த விருதையும் எங்களுடைய ஆதீனம் சார்பாக வழங்க இருக்கின்றோம் என்ற நற்செய்தியையும் கூறி, எங்களுடைய கலாச்சாரம் வளர வேண்டும் என்றால் இவ்வாறான நிகழ்வுகள் ஒவ்வொரு கிராமத்திலையும் நடக்க வேண்டும் என்பதனை வேண்டி முருகப்பெருமானுடைய அருளும் கோமாதானுடைய அருளும் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Suresh Ashwika.